அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் ஆண்டவர் சிலுவையில் கூறிய ஏழு வாக்கியங்களில் இரண்டாவது வாக்கியத்தை குறித்து தியானிக்க இருக்கிறோம். இரண்டாவது வாக்கியம் மீட்பு வாக்களிக்கப்படுதல். நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்கிறேன். லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவார்த்தை நாற்பத்தி மூன்று இவ்வாறாக கூறுகிறது. இயேசுவுக்கு இரு கள்வர்களின் மத்தியில் இடம் தரப்பட்டது. இருவருக்கும் மீட்பு பெற சமமான வாய்ப்பு தரப்பட்டது. ஒரு கள்வன் மத தலைவர்களைப் போல இயேசுவை பழித்துரைத்தான். மற்றவனோ வித்தியாசமாக செயல்பட்டான். நல்ல கள்வன் இயேசுவின் பொறுமையையும் அவருடைய வேண்டுதலையும் பார்த்து அவர் யார் என்பதை அறிந்து கொண்டான். அவன் இயேசுவை உற்று நோக்கினான், அமைதியானான், புரிந்து கொண்டான், மனம் திரும்பினான். இயேசுவே, நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவில் கொள்ளும் என்று அறிக்கை செய்தான். பேரின்ப வீட்டில் இடம்பெறுவதற்கு உடனடியான நிபந்தனையற்ற வாக்குறுதியை பெற்றுக்கொண்டான். விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்படும் விவிலிய உண்மை அவன் வாழ்வில் நிறைவேறியது. மீட்பு பெறுவதற்கான செயல்கள் ஏதும் அவன் செய்யவில்லை. நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்க செய்தார். இலவசமாய் அவருடைய அருளாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறீர்கள் என்ற வாக்குறுதி உலகிலுள்ள ஒவ்வொருவருக்கும் அளிக்கப்படுகிறது. மனம் மாறிய அந்த நல்ல கள்வனைப் போல நாமும் ஆண்டவரை உற்று நோக்குவோம். அவரை நம் மீட்பராக ஏற்றுக்கொள்வோம். எங்கள் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மீட்பராம் இயேசுவுடன் சிலுவையில் அறையப்பட்ட ஒரு குற்றவாளி மனம் திரும்பி அவரை சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்டது போது, நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்று எங்கள் அருமை மீட்பர் கூறியதை பக்தியுடன் தியானிக்கிறோம். இயேசுவை தங்கள் சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்டவர்கள் மனம் திரும்பும் பொழுது எந்த நேரமாக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் மன்னிக்கப்படுவார்கள், விண்ணக வீட்டில் இடம் பெறுவார்கள் என்ற உண்மை உறுதியாக்கப்படுவதற்காய் உமது பாதத்தில் விழுந்து கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே, உமது வாக்குறுதிகள் எங்களுக்கு நம்பிக்கையையும் ஆறுதலையும் அளிக்கிறதை நன்றியுடன் தியானிக்கிறோம். பாவத்தில் ஊறிய பாவிகளை மன்னித்து விண்ணக வீட்டில் இடம் தருவதற்கு இரத்த கரை படிந்த இரட்சகராகிய நீர் தேவைப்படுகிறீர் என்பதுதான் உண்மை. பாவத்தை மன்னிக்க அதிகாரம் கொண்ட இயேசுவே, உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்த கடவுளின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது திரு இரத்தத்தால் எங்களை கழுவி இறையரசின் உரிமை பெற்று எங்களுக்கு தந்தருளும். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.